ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் ரேவதி சீரியலில் ஒரு குட்டி ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தோம்னா இப்போ மகேஷ் அவங்க அண்ணி ரெண்டு பேருமே சேர்ந்து கல்யாண மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக்கோட பாட்டிக்கு வந்து முருகன் வழி காட்டியிருக்காங்க. இங்கே பாரு, நீ உன் பேத்தியோட நிச்சயதார்த்தத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன்னா போ, அதுக்கு கண்டிப்பாக உனக்கு ஒரு வழி கிடைக்கும், யோசி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போது பாட்டியும் நாம எப்படியாச்சும் நம்ம பேத்தி கல்யாணத்தை பார்க்கணும் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் ஐடியா போடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரியோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க டாக்டராக இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள வந்து இந்த நிச்சயதார்த்தத்துக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க சாமுண்டீஸ்வரி. உடனே சாமுண்டீஸ்வரி ஃபோன் போட்டு, இங்கே பாரு, நீ மட்டும் நிச்சயதார்த்தத்துக்கு வர இல்லைன்னா கண்டிப்பாக நான் உன் கூட பேசவே மாட்டேன் அப்படின்வாங்க. உடனே அவங்களும் கண்டிப்பாக என் பாப்பாவையும் கூடவே கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மகேஷோட அண்ணி அப்படி இப்படின்னு நடிச்சு ரேவதியோட நகையை வந்து போட்டு ஜொலிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரேவதிக்கு வந்து மேக்கப்லாம் நடந்துட்டு இருக்கு. அங்க பார்த்தோம்னா மகேஷும் ரெடி ஆகி இந்த பக்கம் ரேவதியும் வந்து ரெடி ஆகிட்டு வராங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா அதே நிச்சயதார்த்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம எப்படியாச்சும் பாட்டியை வந்து வர வைக்கணுமேங்கிற மாதிரி தான் கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க. பாவம் பாட்டி வருவாங்களா அப்படின்னு யோசிக்கும் போது அங்க பார்த்தோம்னா பாட்டி வந்து மாறு வேடத்துல வராங்க. உடனே கார்த்திக் யோசிக்கிறாங்க, இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னுட்டு பாட்டி அப்படின்னு கூப்பிட்டதும், ஐயோ பேராண்டி எப்பட்றா என்ன மதிச்ச பாட்டி, உன்னை நான் மதிக்க மாட்டேனா, ஆனா சூப்பர் பாட்டி, இந்த கெட்டப்பில் உன்னை யாரும் மதிக்கவே மாட்டாங்க. அம்மா என்னடா அப்படி ஒரு கெட்ட போடுறாங்க, நீங்க என்னடா இப்படி ஒரு கெட்ட சொல்லக்கூடாது பாட்டி, நாம குடும்பமே ஒரு நாடக குடும்பம் தான்ங்கிற மாதிரி சொன்னதும், சரி சரி நீ என் கூட க்ளோஸா பேசிட்டு இருக்காதப்பா, என்ன பண்றது, என் பேத்தியோட நிச்சயதார்த்தத்தை ஓரத்துல நின்று பார்க்க வேண்டியதா போயிடுச்சுப்பா, அதனால நான் ஒரு மூலையில நின்று பார்த்துட்டு போயிட்டேனே அப்படின்னதும், சரி பாட்டி எனக்கும் வேதனையா தான் இருக்கு, ஆனா கண்டிப்பா கல்யாணம் ஆசீர்வாதத்துல நடக்கும், அப்படி நடத்தி வைக்க வேண்டியது என்னோட கடமை அப்படின்னதும் ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து மறைமுகமா நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரியோட ஃப்ரெண்ட் வந்து டாக்டர் இல்லையா, அவங்களும் நேராக அதே கல்யாண மண்டபத்துக்கு வராங்க. இது பார்த்து சாமுண்டீஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கண்டிப்பாக நம்ம மகேஷோட அண்ணி வந்து ப்ரெக்னென்ட் ஆகிருப்பாங்க இல்லையா, அந்த டைம் குழந்தை இல்லாமல் பண்ணுறதுக்கு நம்ம சாமுண்டீஸ்வரியோட ஃப்ரெண்ட் அந்த டாக்டர் தான் பார்க்க வந்திருப்பாங்க. அப்போது இவர் என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லித்தான் நம்ம மகேஷோட அண்ணி வந்து குழந்தைய இல்லாமல் பண்ணுறதுக்கு எல்லா ஃபார்மாலிட்டியும் முடிச்சிருப்பாங்க. இன்னொரு பக்கம் இந்த டாக்டர் வந்தது மகேஷும் அவங்க அண்ணியும் பார்த்துட்டாங்க. ஐயோ இவங்க தான் நமக்கு இப்படி பண்ணாங்க, இவங்க மட்டும் இப்போ இந்த சாமுண்டேஸ்வரி கிட்ட நம்மளை மாட்டி கொடுத்தாங்க, அவ்வளவுதான், நம்ம போட்ட திட்டம் எல்லாம் வேஸ்ட் ஆயிடும் மகேஷ், இப்போ என்ன பண்றது அப்படின்னு கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் பயப்படுவாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரும் மட்டும் டாக்டர் கண்ணில் பட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்களும் வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட உண்மையை சொல்லுவாங்க.
எப்படியும் எவ்வா இழுத்துட்டு தான் போவாங்க. கடைசி வரைக்கும் கண்ணில் படவே மாட்டாங்க மகேஷும் அவங்க அண்ணியும். அப்படி பட்டா பட்டாலும் நிச்சயதார்த்தம் கல்யாணம் நடக்கும் வரைக்கும் மகேஷ் டாக்டர் வந்து ஏதாச்சும் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு. எப்படியும் நம்ம ரேவதிக்கும் கார்த்திக்கும் தான் கல்யாணம் நடக்கும். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோக்கும் ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.